நாகை, திருவாரூர், தஞ்சை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் கனமழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் வெள்ளத்தால் சேதமடைந்தன. மேலும் வானமேகமூட்டம் மற்றும் தொடர் பனிப்பொழிவு விவசாயிகள் நெல்மணிகளை உலர வைப்பதில் விவசாயிகள் பெரும் சிரமம் அடைந்து வருகின்றனர். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் 17% முதல் ஈரப்பதம் இருந்தால் மட்டுமே நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வந்த நிலையில் ஈரப்பதத்தை 17% உயர்த்தி 22% வரை உயர்த்த வேண்டும் என டெல்டா விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். இது தொடர்பாக தமிழக அரசு மத்திய அரசிடம் நெல்லின் ஈரப்பதத்தை உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தது. அந்த வகையில் நெல்லின் ஈரப்பதம் 22% உயர்த்துவது தொடர்பாக மத்திய அரசின் சேமிப்பு மற்றும் ஆய்வு உதவி இயக்குநர்கள் நவீன் பிரீத்தி மற்றும் தொழில்நுட்ப அதிகாரிகள் அபிஷேக், ராகுல் ஆகிய 4 பேர் கொண்ட ஒன்றிய குழுவினர் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக இயக்குநர் அண்ணாதுரை தலைமையில் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் உள்ள பூவாநத்தம் கிராமத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆய்வு செய்தனர். பின்னர் அங்கிருந்து விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தனர். நெல் மாதிரிகளை சேகரித்து இந்திய உணவுக் கழகங்களின் மாவட்ட ஆய்வகங்களில் சோதித்து அதற்கான அறிக்கைகளை தயார் செய்து மத்திய நுகர்வோர் விவரங்கள் உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பி வைப்பதாக தெரிவித்தனர். இந்த ஆய்வில் கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரி அன்புராஜா, திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வில் கலந்து கொண்டனர். மத்திய குழுவில் வந்த அதிகாரிகளுடன் செருமங்கலத்தில் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், தமிழ்நாடு விவசாய சங்கம் டெல்டா பாசன விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் சுவாமிநாதன் ஆகியோர் உடனடியாக 22% வரை நேரடி கொள்முதல் செய்ய வேண்டும் என கோரிக்கை மனு அளித்து பேசினர்.
டைம்லி மழை இருந்தது. இந்த மாசமும் நம்மளுக்கு சென்ற வாரம் கொஞ்சம் மழையும் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கிறனால மகசூல் குறைஞ்சிருக்கு. எங்களுக்கு வந்து ஈரப்பதம் கேட்குற அளவுக்கு 17% கொண்டு வர முடியலை. அதனால எங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுங்கிற ஒரு கோரிக்கையை மக்கள் வைக்கிறாங்க.
அவங்க சென்ட்ரல் மத்திய குழுவினர் உங்க விவசாயிகள்ட்ட என்ன பதில் தெரிவிக்கிறாங்க?
அவங்க நான் இங்கேருந்து சாம்பிள் இங்கே டெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களுடைய லேப்லேயும் இதை ஆய்வு செய்வாங்க. செஞ்சுட்டு நம்மளுக்கு என்னன்றது அவங்க ஒரு நாட்களில் தெரிவிப்பாங்க. 2023 நம்மளுக்கு இந்த மாதிரி பிப்ரவரி மாதம் அன்சீசனல் ரெயின்ஃபால் இருந்தது. அப்போவும் நம்மளுக்கு குழு வந்து நம்ம ரிலாக்ஸேஷன் கேட்டிருந்தோம். அந்த வருடமும் நம்மளுக்கு 22% ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ போன வருஷம் நம்மளுக்கு அந்த மாதிரி எதுவும் பாதிப்பு இல்லை. இந்த வருஷம் பாதிப்பு இருக்கு. குழு வந்திருக்காங்க, பார்த்துருக்காங்க. அந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி அவங்க நம்மளுடைய கோரிக்கைக்கு இது கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த வருஷமும் கன்சிடர் பண்ணுவாங்க.
ஈரப்பதம் வந்து 17% தான் நேரடி நெல் கொள்முதல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு என்ன கேட்குறோம்னா 22% இதை உயர்த்தி வழங்கணும்னு கேட்குறோம் அரசுக்கு கோரிக்கையா. இப்போ அது சம்பந்தமா மத்திய ஒன்றிய குழு வந்து இன்னைக்கு ஆய்வுக்கு வந்தாங்க. காவிரி டெல்டா பகுதியில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த பகுதியில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது விவசாயிகளுடைய கோரிக்கை எங்களுக்கு வந்து 22% ஈரப்பதத்தை உயர்த்தி உடனடியாக வழங்கணும். இதை காலம் கடத்த கூடாது. இது எப்படின்னா ஒரு வர்றது கேட்கறது போகிறது இதே ஒரு 10 நாள் முடிஞ்சு போயிடும். அப்புறம் அறுவடையே நெருக்கி எல்லாம் முடிஞ்சு போயிடும். எங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும். இதை உடனடியாக நாளைக்கே இதை அமல்படுத்தணும். 22% கொடுத்தீங்கன்னா விவசாயிகள் ஓரளவு நாங்கள் தப்பிப்போம். ஏன்னா நாங்கள் மழை சீட்டதுனால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கோம். சாஞ்சு முளைச்சு போச்சு. எங்களை காப்பாற்றணும்னா உடனடியாக துரித நடவடிக்கை எடுத்து ஒன்றிய அரசு 22% ஈரப்பத நெல் உள்ள நெல்லை கொள்முதல் பண்ணணுங்கிறத எங்கள் அரசோட கோரிக்கை நினைக்கிறோம். உங்கள் அதிகாரிகள் வந்து விவசாயிகள் சொல்கிறத செவி கொடுத்து கேட்கணும்னு எங்களோட தாழ்மையான கருத்து. விவசாயிகள் கருத்தை எங்கேயுமே அதிகாரிகள் வந்து கேட்க மறுக்கிறாங்க. இது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. விவசாயிகள் எங்களோட தாழ்மையான கருத்து என்னன்னா, அதிகாரிகள் செவி கொடுத்து கேட்கணும். ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் செவி கொடுத்து விவசாயிகளோட கோரிக்கை கேட்டாதான் என்ன நடக்குது ஸ்பாட்லங்கிறது தெரியும். இதை கேட்க மறுத்தீங்கன்னாக்க என்ன ஒன்றுமே பிரயோஜனம் இருக்காது. இந்த குழுவே ஒரு நாடகம் நடத்துகிற மாதிரி ஆகிவிடும். தாழ்மையான கருத்து, விவசாயியோட கருத்து 22% உடனடியாக அமல்படுத்த கோரி எங்களோட கோரிக்கையை நாங்கள் செலுத்துகிறோம்.